அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள், அநாகரிகமானவர்கள், பண்பாடு இல்லாதவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய கருத்துக்கு தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தர்மேந்திர பிரதானுடைய உருவமையை கொளுத்த மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தர்மேந்திர பிரதானை மன்னிப்பு கேள், தமிழர்களை இழிவுபடுத்தாதே, திமுகவை இழிவுபடுத்தாதே, திமுக எம்பிக்களை இழிவுபடுத்தாதே அப்படின்னு முழக்கங்களை போட்டுட்டு இருக்க ஒருபடி மேலே போய் பாராளுமன்றத்தை வாசல்ல நம்முடைய புரட்சி புயல், கிரேக்க புயல் ஐயா வைகோ தலைமையில மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேள் அப்படின்னு உச்சஸ்தானில ஐயா வைகோ அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தன்னு நடந்து கொண்டிருக்க அந்த வேளையில ஒரே ஒரு கேள்வியில மொத்த திமுக கும்பலையும் சாட்டை வச்சு சுழட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க மத்திய அமைச்சர் nirmala sitharaman. nirmala sitharaman கேட்ட கேள்வியில திமுக காரங்க தற்கொலை என்ன வர்ற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தற்கொலைக்கு அவங்க நடத்தாதே பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அப்படி nirmala sitharaman என்ன கேட்டாங்க, பாராளுமன்றத்தில் என்ன நடந்துச்சு, திமுக ஏன் இப்போ நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மத்திய அமைச்சர் nirmala sitharaman என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள், பண்பாடு இல்லாதவர்கள், நாகரிகமற்றவர்கள், நேர்மையற்றவர்கள் அப்படின்னு சொன்ன கருத்துக்கு நீங்க போராட்டம் பண்ணி அதை சபை அவை குறிப்பிலிருந்து நீக்க வச்சிட்டீங்க. அநாகரிகமானவர்கள் என்று சொன்ன அந்த கருத்தே உங்களை வலிக்குது அப்படின்னா அது தமிழர்களை இழிவுபடுத்தியது. தமிழ் மொழி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முன்னே மூத்த மொழி, தமிழ் கலாச்சாரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த கலாச்சாரம் சொல்றீங்க. அந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த கலாச்சாரத்தை சார்ந்த பண்பாட்டை சார்ந்த தமிழர்களை தர்மேந்திர பிரதான் இழிவுபடுத்தான்னு சொல்லி அவரை அவருக்கு எதிராக போராட்டம் பண்ணி நீங்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தரை எப்படி தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க? தமிழ் படித்தால் முட்டாளு, உன் தமிழ்ல என்ன இருக்கு, தமிழர்களை முட்டாள் தான் படிப்பான் அப்படின்னு சொன்ன ஒருத்தரை காலையில மத்தியானம் இரவுன்னு சொல்லி கடவுள் போல வழிபடுறீங்களே, தமிழை பழித்து விட்டார், தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார், நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த பண்பாடு கொண்ட தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார் தர்மேந்திர பிரதான் அப்படின்னு பேசுற நீங்க தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்ன ஒருத்தரை எப்படி நீங்க தலைவராக திராவிட இயக்கத்தினுடைய ஐக்கானாக கொண்டாடுறீங்க என்று பாராளுமன்றத்து வரைக்கும் கொண்டு போய் ஈவேராவை
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ.
And much horribly. There's no objection. On the contrary, they would keep his photo. They will also say he is our Dravidian icon. I want to read that here, sir.
And this was published in a magazine called Vidudalai on twenty-seventh November nineteen forty-three. What does he say? Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.
எப்படியாவது திமுக ஆட்சியினுடைய தவறுகளை மறைக்க, திமுக ஆட்சியில் இருந்த ஊழல்களை மறைக்க, இந்த கழிவறை ஊழல், ரேஷன் கடை ஊழல், டாஸ்மாக் ஊழல், இப்படி எல்லா ஊழலையும் மறைப்பதற்காக புதிய கல்விக் கொள்கையும் மும்மொழி கொள்கையும் நம்ம எதிர்ப்பது போல காட்டி இந்தி திணிப்புக்கு நம்ம எதிரானவர்கள். என்னதான் திமுக தவறு செய்தாலும் மொழிக் கொள்கை என்றால், மொழி பிரச்சனை என்றால் திமுக களத்தில் நிற்கும்னு காட்டி இந்த மொழி பிரச்சனையவே ஒரு ஸ்ட்ராட்டஜியா மாத்தி எவனோ ஐடியா கொடுத்துருக்கான். யாரு? திமுகவுடைய சூப்பர் சிஎம்னு ஒருத்தர் இருக்கார்ல, சூப்பர் முதல்வர், அவர் கொடுத்த ஐடியாவில் இந்த மொழி பிரச்சனையை ஒரு ஸ்ட்ராட்டஜியா, ஒரு கேம்பெயினா அதை கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக மொழி கொள்கையை எப்படி கையில் பிடிக்குது பாருங்க, இந்தி திணிப்பை எப்படி கையில் எடுத்துருக்கு பாருங்க அப்படின்னு வச்சு மக்கள்கிட்ட ஓட்டை பறிச்சலான்னு நினைச்சவங்களுக்கு பாராளுமன்றத்தில் வச்சு பச்சை மட்டை அடி கொடுத்துருக்காங்க nirmala sitharaman. Nirmala சீதாராமனுடைய கருத்துலையோ அவங்களுடைய கட்சியிலையோ அவங்களுடைய செயல் திட்டத்திலையோ நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் இந்த விவகாரத்தில் நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு என்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது. நிர்மலா சீதாராமனுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். சொல்லுவாங்க, ஐயோ பார்த்தீங்களா ஆர்எஸ்எஸ் சங்கிகள் ஒன்று கூடிட்டாங்க, இப்போ முதலாளிகளுக்கு விசுவாசமா இருக்காங்க அம்மா. டேய், nirmala sitharaman அவர்கள் பேசின பேச்சு என்பது இங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசின பேச்சு தான். கடந்த ரெண்டு மாத காலமாக ஊதி பெரிதாக்கப்பட்ட ஈவேங்கிற பிம்பத்தை கடப்பாறையை வச்சு பொளந்து கட்டி மொத்த பிம்பத்தையும் உடைச்சார். nirmala sitharaman அவர்கள் ஆதாரப்பூர்வமா பேசியிருக்காங்க. விடுதலை நாளிதழில் ஈவேரா அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தர் எப்படா தமிழர்களுக்கு தந்தையா இருக்க முடியும்? தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தரை நீ வந்து திராவிட இயக்கத்துடைய தலைவர், தமிழை தந்தைன்னு கொண்டாடிட்டு இந்த பக்கம் தமிழுக்கு பாடுபடுறோம், தமிழ் மொழியை இழிவுபடுத்திட்டாங்க, தமிழர்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்ற. தமிழர்களை இழிவுபடுத்தான்னு சொல்ற நீ உன் தலைவனே, உன் தந்தையே, உன் ஐக்கானே தமிழர்களை இழிவுபடுத்திருக்காரு, தமிழை இழிவுபடுத்திருக்காரு. அவரை தலைவரை வச்சுட்டு அப்புறம் தமிழை இழிவுபடுத்தாங்க, தமிழர்களை இழிவுபடுத்தாங்கன்னு எப்படி சொல்ற அப்படின்னு செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க.
My mother tongue Tamil. I'm reading this. It really makes me feel angry. But I will tell you. இந்த தமிழ் மொழியானது காட்டுமிராண்டி மொழி என்று நான் ஏன் சொல்லுகிறேன்? He asks a question right at the beginning. He says, why am I saying that Tamil is, the, is a barbaric language?
He says this. எதனால் சொல்கிறேன் என்று இன்று கோபித்துக் கொள்ளும் யோக்கியர்கள் ஒருவர் கூட சிந்தித்து பேசுவதில்லை. For just saying your protests are uncivil, they made the education minister to withdraw their statement, his statement. When a man repeatedly says Tamil is a barbaric language, காட்டுமிராண்டி பாஷை.
நாகரிகமற்றவர்கள்னு தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டாருக்காக தர்மேந்திர பிரதானை எதிர்க்கிற திமுக கும்பலை பார்த்து nirmala sitharaman கேட்டிருக்காங்க, நாகரிகமற்றவர்கள்னு சொல்றதுக்காக நீ எதுக்குறீங்களே, உங்களுக்கு நாகரிகம்னு என்னன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டசபையில வச்சு ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா அவருடைய ஜாக்கெட்டை கிழித்து சேலையை அவிழ்க்க பார்த்த நீங்கள், ஒரு பெண்ணை அவமரி அவமரியாதை செய்த ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி நீங்கள் நாகரிகத்தை பற்றி கேட்கலாமான்னு கேட்டிருக்காங்க. பாராளுமன்றத்தில் வச்சு இங்கிருந்து ஏறி போய் நாற்பது தொகுதியில் வென்று போய் பாராளுமன்றத்தில் போய் அசிங்கப்பட்டிருக்காங்க. இது வந்து மேடையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி மேடையில், அதிமுக மேடையில், பாஜக மேடையில் இப்படி பேசுவாங்க, இந்த திமுகவுடைய கும்பல் செய்த அயோக்கியத்தனங்களை, அக்கிரமங்களை, அநீதிகளை. பார்லிமெண்ட்ல போய் அசிங்கப்பட்டாங்க. பார் ஒட்டுமொத்தமான இந்திய ஊடகங்களும் பார்த்துட்டு இருக்கும்போது கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. ஏன்னா நீங்களாம் பண்பாடை பற்றி பேசலாமா, நாகரிகத்தை பற்றி பேசலாமா?
In March nineteen eighty-nine, நாகரீகம், பெண் உரிமை, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, how dare you talk about it? It is a truth.
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கா, அந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தினருக்கு ஆதரவாக நின்ற நீங்கள் நாகரிகத்தை பற்றி பேசலாமா? அதை மட்டும் நம்ம பேசல. மணப்பாறையில் நடந்த அந்த சின்ன குழந்தைங்க நடந்த பாலியல் துன்புறுத்தலை, கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் நடந்த பாலியல் துன்புறுத்தலை, தஞ்சாவூரில் இருபத்தெண்டு வயசுக்கு பெண்ணுக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தலை சொல்லி ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சியில் நடந்த இருபத்தோரு ஆணவ படுகொலை குறித்து nirmala sitharaman பேசியிருக்காங்க. அதே போல வந்து தமிழ்நாடு முழுமைக்கு நடக்கக்கூடிய சாதி ரீதியான அடக்குமுறைகள் குறித்து, தீண்டாமை கொடுமைகள் குறித்து, இப்படி ஹானர் கில்லிங் குறித்து தொடர்ச்சி, அப்புறம் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ குறித்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஒன்று இல்லவே இல்லை, தமிழ்நாடு முழுக்க கொலைக்களமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ஆதாரபூர்வமாக nirmala sitharaman புட்டு புட்டு வைக்க வேர்த்து ஊத்துது கனிமொழிக்கு.
Chennai Anna University, horrible rape happened in the campus in December twenty-three. What response has the state government given till today? அவ- அவளும் ஒரு பெண் தான். அதுவும் நாகரீகத்துக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயம். அதுல நீங்க என்ன யாருக்கு உபதேசம் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க? மூணாவது, அதுவும் ஒரு பெண், ஒன்பது வயசு குழந்தை.
இங்க மேடை கிடைச்சா கம்பு சுத்துவாங்க. பெரியார்னா எப்படி பண்ணிருக்காரு தெரியுமா?
ஈவேரா என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? அண்ணா என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? சமூக நீதி என்னன்னு தெரியுமா? சாதி ஒழிப்புனா என்னன்னு தெரியுமா? நாங்க தான் பேண்ட் போட்டு கொடுத்தோம், நாங்க தான் சட்டை வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் சேலை வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் ரவிக்கு வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பள்ளிக்கூடம் கட்டினோம், நாங்க தான் படிக்க வச்சோம், நீங்க தோல்ல துண்டு போட்டதுக்கு, தோல்ல நெத்தியில பட்டை போட்டதுக்கு, கோயில் நுழைவுக்கு நாங்க தான் காரணம் அப்படிமாங்க. இதை போய் அங்க போய் சொல்ல வேண்டியது பாராளுமன்றத்தில். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஈவேரா பிம்பத்தை உடைச்சதுக்கு ஊர் ஊருக்கு போய் கூட்டம் போட்டாங்க. பெரியார்னு பெரும் பருப்புன்னு, சி பெரியார்னு பெரு நெருப்புன்னு, பெரியார் துவரம் பருப்பு, அந்த பருப்பு இந்த பருப்புன்னு கூட்டம் போட்டாங்க. இப்போ nirmala sitharaman பேசிருக்காங்களே, போடுங்களேன் கூட்டத்தை. நிர்மலா சீதாராமனை கண்டித்து பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னாருன்னு தெரியுமா? அது ஒரு வியாக்கியானம் கொண்டு வருவாங்க. அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு பெரிய நாகரிகம் கொண்ட ஒரு பழைய மொழி என்பதனால, காட்டுமிராண்டி காலத்து மொழி என்பதனால காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார்னு ஒரு உருட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மொழியில கரடு முரடான சொற்கள் இருக்கிறது, அதனால இது காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. இந்த மொழியில இப்போ இங்கிலீஷ்ல மைக்குனா மைக்கு, ஸ்பீக்கர்னா ஸ்பீக்கர், இது நம்மகிட்ட இருக்கா? நம்மகிட்ட இல்லையே. அதனால இந்த மொழியில வந்து அறிவு சொற்கள், அறிவியல் சொற்கள் இல்லை, அதனால இது காட்டுமிராண்டி மொழின்னாங்க. அந்த லூசு கூமுட்டைகிட்ட சொல்லணும், மைக்குனா ஒலி வாங்கி, ஸ்பீக்கர்னா ஒலி பெருக்கி, ஆட்டோனா தானி, மருந்து மெடிக்கல்னா மருந்தகம் என்று எல்லாத்துக்குமே தமிழில் சொற்கள் இருக்கு. தமிழில் வேர் சொற்கள் இல்லாத, உயிர் சொற்கள் இல்லாத எந்த பொருளும் கிடையாது. இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வர தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு கூட தமிழில், அவன் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாங்க வந்து கணினி, அவன் லேப்டாப்னா அங்கே மடிக்கணினி அப்படின்னு ஒவ்வொரு பொருளுக்கும் இது பொருக்கு. ஏன் ஆங்கிலத்தையே வந்து இங்கிலீஷையே ஆங்கிலம்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இந்த கூட்டம். ஆனால் ஒவ்வொரு சொற்களுக்கும் இங்கே வேர்ச்சொல் இருக்கும்போது இது தமிழில் வந்து அறிவியல் மொழியா, தமிழில் வந்து அந்த மொழி இருக்குதா, தமிழில் இந்த சொல் இருக்குதா அப்படின்னு வியாக்கியானம் பேசிக்கொண்டு அது தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னார். அதை பண்படுத்துவதற்காக சொன்னார். பெரியார் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கீபோர்டுக்குள்ள தமிழ் உட்கார்ந்துருக்குமா? அவன் அவர் தான் கீபோர்டில் ஒன்றா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தார். அம்மையார் nirmala sitharaman சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கடைசி வரைக்கும் தான் பேரை சொல்லவே இல்லைங்க. அந்த பேரை அவங்க எவ்வளோ கேவலமாக நினச்சிருந்தா, அந்த பேரை அவங்க எவ்வளோ அசிங்கமாக நினச்சிருந்தா, அந்த பேரை அவங்க எவ்வளோ அநாகரிகமாக நினச்சிருந்தா, அந்த பேரை உச்சரிக்கலை. ஒன் ஓல்டு மேன் அப்படின்ட்டாங்க. Wow, I am old man. Hey, நான் பாட்டு செவனேன்னு படுத்து கிடந்தேன்டா, ஏன்டா என்னைய எழுப்பி விட்டு உசுர உசுர வாங்குறீங்கிற மாதிரி அந்த ஆள் செவனேன்னு படுத்துக்கிறத போன மாதம் தான் சீமானை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உள்ளே புதைச்சாரு. இப்போ திருப்பி அந்த அம்மா டெல்லியில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கு. ரெண்டாவது முறை மூணாவது முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி திருப்பி புதைச்சிருக்கு. நல்ல வேளை காட்டுமிராண்டி மொழின்னு தமிழை சொன்னாரு, தமிழ் முட்டாள்களின் பாசைன்னு சொன்னாரு அப்படிங்கிறதோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க இறங்கியிருந்தாங்கன்னா திமுக காரன் அத்தனை பேரும் தீ குளிச்சிருப்பான். ஏன்னா பாராளுமன்றத்தில் வச்சுக்கிட்டு அம்மையார் nirmala sitharaman அவர்களே தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் பேசிடாதீங்க. அது வந்து கலகக்காரன், அவனுக்கு வந்து பதவி கிடைக்க வேண்டும் என்றால் அவன் எந்த இலைக்கும் போவான், எதை வேணாலும் பண்ணி கொடுப்பான் அப்படின்னு ஈவேரா பேசுறத பாராளுமன்றத்தில் தயவு செய்து பேசுறாதீங்க. அதே போல திருக்குறள் ஒரு முட்டாள்களின் பாசை, திரு திருவள்ளுவர் ஒரு முட்டாளு, இந்த கம்பர் கபிலர்லாம் ஒரு முட்டாளு அப்படின்னு ஈவேரா சொன்னதை நீங்க பாராளுமன்றத்தை சொன்னீங்கன்னா திமுக காரன் பாராளுமன்றம் பக்கமே வரமாட்டான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாராளுமன்றத்துக்கு போயிட்டு இருக்காங்க, ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா அவன் வரவே மாட்டான். அப்புறம் தமிழ்நாட்டில் எம்பிக்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டது வீணா போயிடும். இதெல்லாம் பேசிடாதீங்க. திமுக காரன் போயிட்டு பிஜேபி காரனுக்கு நாகரிக பாடம் எடுக்க, தர்மேந்திர பிரதானுக்கு வந்து நாகரிகம் என்னன்னு தெரியுமா, நேர்மை என்னன்னு தெரியுமா, நாங்கள் தொண்டு தொட்டு வேளாண்மையா நாங்கள் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த, நாங்கள் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தன்னு சொல்லி இவன் பாடத்தை எடுக்க திட்டினது திமுக எம்பியை. இவங்க ஒட்டுமொத்தமாக தமிழனா கிளைம் பண்றது. இவங்களுக்கு பிரச்சனைனா தமிழன் ஆயிடுவாங்க, ஆனா இவன் ஏதாவது பெருமைனா திராவிடன் ஆயிடுவாங்க. இப்போ ஏன் திராவிட நாகரிகம்னு சொல்லலை, இப்போ ஏன் திராவிட பண்பாடுன்னு சொல்லலை, இப்போ ஏன் திராவிட கலாச்சாரம்னு சொல்லலை? ஏன்னா பிரச்சனைன்னு வந்த உடனே இவங்களை தற்காத்திருக்கு. திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள், திமுக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள், திமுக எம்பிக்கள் பண்பாடற்றவர்கள் தான் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு. அவர் தமிழர்களை சொல்லியிருந்தா நம்ம முதல்ல அவரை கண்டிச்சிருக்கலாம், கடுமையான எதிர்நிலை ஆற்றல. அவர் தமிழர்களை சொல்லவே இல்லை. ஆனா இவங்களுக்கு பிரச்சனை உடனே மொத்தமா வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா போவோம் ஒன்னா போவோம் வடிவேலு மாதிரி தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். நாங்கள் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த, யாரு? சு வெங்கடேசன். நீ வந்தே முன்னூத்தி ஐம்பது வருஷம் தமிழ்நாட்டுக்கு வந்து, இவர் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவரான். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவர் நாங்க. நீ கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் திராவிட பண்பாடுன்னு கிளைம் பண்ணக்கூடியவர் இவர் வந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த அப்படின்னு எடுத்து விட்டுருந்தா அந்த அம்மா நாலாயிரம் வருஷம் வரலாறே படிக்குது. நானும் தமிழன் தான், நான் தமிழச்சி தான், என்னுடைய மதர்டங்கும் தமிழ் தான், என் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், அவனை எப்படா நீ தந்தைன்னு சொல்லுன்னு சொல்லி செருப்பா கழட்டி அடிச்சிருக்கு. ஒருத்தன் பேசலைங்க, கப்பு சிப்புன்னு உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல. Dmk ஐடிவிங்லேருந்து அம்பிட்டு வெறும் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காங்க, பேசலை. பேசினா இடி ரைடு வந்துடும், ஐடி ரைடு வந்துடும். நாகரிக பாடம் எடுக்க போய் அந்த அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதாவுடைய சேலையை இழுத்து ஜாக்கெட்டை கிழிச்சது வரைக்கும் வந்திருக்கு. நல்ல வேலை அந்த அம்மா ஜெயலலிதாவுடைய ஜாக்கெட்டை கிழிச்சது வரைக்கும் பேசியிருக்கு. இன்னும் நீ நாகரிக பாடம் எடுத்துன்னு வையி, பால்மலர் கொலை வழக்கை பற்றி பாராளுமன்றத்தில் பேசும். இந்த சாலையில் ஏதோ ஒரு டிவி ஆங்கரை ஓட விட்டதாக ஒரு செய்தி உண்ட, அந்த செய்தி எடுத்து பேசும். பாத்திமா பாத்திமா ஒரு ஒரு பேர், அந்த அதை பேச ஆரம்பிக்கும். அதுக்கு மேலேயும் போனால் பானுமதிக்கு போகும். அது மணிக்கும் போனால் கனிமொழி எனது மகள் ராசாத்தி கனிமொழியின் தாயார் அப்படின்னு சொன்னதை பேச ஆரம்பிக்கும். அதுவுக்கு மேலே நீ போனா வனவாசத்தோடும், வனவாசத்தை தொட்டா அதை தாங்குற சக்தி எங்கள் அப்பாவுக்கு கிடையாது, வயசாகி போச்சு, அப்பா பாவம்மா, அதனால தயவு செய்து அதெல்லாம் பேசிடாதீங்க. பால்மலர் வழக்கையோ இந்த பா நடு ரோட்டில் டிவி ஆங்கரை ஓட விட்ட வழக்கையோ அதை பற்றிலாம் பேசி பாராளுமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டேன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பாவோட பிஞ்சு மனசுக்கு நஞ்சாயிடக்கூடாது, அதனால் அதான் பேசிடாதீங்க. மத்திய அமைச்சர் nirmala sitharaman வரிசையாக அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, அதே போல் மணப்பாறை பள்ளி குழந்தைக்கு நடந்த மேட்ரு, அப்புறம் தஞ்சாவூரில் நடந்த பாலியல் வன்கொடுமை, கிருஷ்ணகிரியில் நடந்த பாலியல் வன்கொடுமைலாம் பேசும்போது அப்படியே வந்து இந்த அன்பழகன் கூட்டத்தில் திமுக கட்சிக்காரன் கொழுப்படுத்து போய் பெண் காவலரை கையை பிடிச்சி இழுத்தான்ல, பாலியல் சீண்டல் கொடுத்தான்ல, அதையும் பேசிடுவாங்க, ஒட்டுமொத்த திமுகவையும் ஆட விட்டுருவாங்கன்னு பார்த்தா நல்ல வேளை அதை பேசலை. அதே போல் வந்து இந்த பியூட்டி பார்லரில் பூந்து திமுக கட்சிக்காரன் பாக்ஸிங் போட்டு பெண்களை அடிச்சானே, அதை பற்றி பேசிடுவாங்களோ அப்படின்னு பார்த்தா அதை பேசலை. அப்புறம் அந்த கா பியூட்டி இந்த புரோட்டா கடையில் போய் புரோட்டா சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டு பிரியாணி கடையில் நான் யார் தெரியுமாடா, வட்டச்சேரியில் வண்டு முருகன்டா அப்படின்னு திமுக காரன் பாக்ஸிங் போட்டதை ஒத்த பிரியாணிக்கு நம்ம ஐயா ஸ்டாலின் போய் மன்னிப்பு கேட்டுற அந்த மேட்டரை பாராளுமன்றத்தில் எடுத்து விட்டுருவாங்கன்னு பார்த்தேன். நல்ல வேலை, மாண்பு கருதி, நாகரிகம் கருதி, பண்பாடு கருதி பாவப்பட்டு அதை பேசலை. பெண்களை இழிவுபடுத்துறீங்களா, பெண்களை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு திமுக காரன் கேட்ட உடனே, யாரு பெண்கள் பாதுகாப்பத்தி நீ பேசுற, கரூர்ல மகளிரணி தலைவிய கூட்டத்தில் போகும்போது இடுப்பிடிச்சிக்கலையே அந்த அம்மா உட்காந்து போராட்டம் பண்ணிச்சே ஞாபகம் இல்லையா அப்படின்னு nirmala sitharaman எடுத்து விட்டுருமோ, திமுக மொத்தமாக நாசப்படுத்திடுமோ, அசிங்கப்படுத்தி விட்டுருமோ அப்படின்னு நான் பார்த்தேன், எதிர்பார்த்தேன். அதை பண்ணலை. நாகரிகத்தை பற்றி, பண்பாட்டை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, அறத்தை பற்றி, நேர்மையை பற்றி நீங்க பேசுறீங்க. செந்தில் பாலாஜி எப்படி அமைச்சரானாரு? செந்தில் பாலாஜி ஜெயலலிதாவுக்கு நெருக்கமானவர், சசிகலாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், இளவரசிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு பேசினார ஸ்டாலின். இதுதான் உங்க நாகரிகமா, இதுதான் உங்க பெண் பாதுகாப்பான்னு nirmala sitharaman பாராளுமன்றத்தை கேட்டா மூஞ்சி எங்கடா வைப்பீங்க? உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆனாரு? சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாரு. விட்டா சசிகலா காலுக்குள்ளே போயிருப்பாரு அப்படின்னு பேசினாரு. இதுதான் உங்க நாகரிகமான nirmala sitharaman அம்மையார் கேட்டா என்ன பண்ணுவீங்க? சைதை சாதிக்குன்னு ஒருத்தன் பிஜேபியில் கூடிய பெண்களை, பிஜேபியில் கூடிய பேச்சாளர்களை, நக்மாவை, நமி நமிதாவை, குஷ்புவை, காயத்ரி ரகுராம என்ன வார்த்தை சொல்லி பேசினாரு? இதுதான் உங்க நாகரிகமா, இதுதான் உங்க பண்பாடான அரசியலா, இதுதான் நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களிலிருந்து கற்றுக்கொண்டதா அப்படின்னு அம்மையார் nirmala sitharaman ஓப்பன் போரத்தில் பாராளுமன்றத்தில் நிப்பாட்டி மொத்த பேரையும் கேட்டா என்ன பண்ணுவீங்க? மூஞ்சு கொண்டு எங்க வைப்பீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கேடுகட்ட பேச்சாளரை வச்சு ஒட்டுமொத்தமான எதிர்கட்சியுடைய குடும்பத்தாரையும் திட்டமிடுற நீங்கள் நாகரிகத்தை பற்றி, பண்பாடை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி பேசலாமா? Dmk ஐடிவிங்கன்னு ஒரு ஐடிவிங்க வச்சு ஒட்டுமொத்தமாக பெண்களை மட்டுமே ஹராஸ் பண்ணக்கூடிய நீங்கள் நாகரிகத்தை பற்றி, பண்பாட்டை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, நேர்மையை பற்றி, அறத்தை பற்றி பேசலாமா அப்படின்னு nirmala sitharaman கேட்டால் என்ன பண்ணுவீங்க? சரி, திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நீ நேர்மையான இருந்திருந்தா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜெயிச்ச எம்பிக்கள், இருபத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்கும் ஜெயிச்ச எம்பிக்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் நீ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த உன் தொகுதிக்கும் செஞ்சது என்ன? நீ வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதி என்ன? நீ செஞ்சது என்ன? கச்சத்தீவை மீட்போம்னு சொன்ன. எனக்காவது பாராளுமன்ற கச்சத்தீவை பத்தி திமுக காரன் பேசியிருக்கானா? முல்லைப்பெரியார் பிரச்சனையை, காவிரி பிரச்சனையை, தமிழ்நாட்டுடைய நாசக்கார திட்டங்கள் குறித்து என்னைக்காவது பேசியிருக்கிறியா? திருக்குறளை தேசிய நூலாக ஆக்கணும்னு சொல்லல, திருக்குறளை தேசிய நூலாக்க பாராளுமன்றத்தில் நீ நடத்திய விவாதம் என்ன? பாராளுமன்றத்தில் உறுதிமொழி எடுக்கும்போது பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, தளபதி உதயநிதி வாழ்க அப்படின்னீங்களே, பெரியார் வாழ்க பெரியார் வாழ்கன்னு சொன்னீங்களே, பெரியாரை போட்டு பொழந்துகிட்டு இருக்க அந்த அம்மா பெரியார் பேரை கூட சொல்லாம இக்னோர் பண்ணி பொளந்து கட்டிருச்சு. அப்படி பொளந்து கட்டும் போது எந்திரிச்சு நின்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டுடைய நாற்பது எம்பிக்களும் இன்னைக்கு காலைல எந்திரிச்சோன்னே ட்விட்டு போட்டுருக்கலாமே, we are we stand with Periyar, Periyar is our pride, Periyar is the icon of Tamil Nadu அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி நிர்மலா சீதாராமனுக்கு பதிலடி கொடுத்துருக்க வேண்டியதானே? அதுவும் ஆராசா கனிமொழி எல்லாம் பெரியாரை கரைச்சி குடிச்சவங்களாச்சே, பெரியார் வழி நடப்பவர்களாச்சே, நீங்கெல்லாம் பெரியார் போலவே செயல்படக்கூடியவர்களாச்சே. பேசுங்களே ரெண்டு பேரும். ஒத்தரோசா புள்ளி ரொம்ப அற்புதமாக வளர்த்துருக்கம்மா அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியதானே? அதே போல் வந்து திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஜோதிமணி, சுதா ரங்கநாதன் இல்லை பேசலாமே நீங்கள்லாம். பெரியார் வழி வந்தவர்களாச்சே நீங்கள்லாம், பெரியாருடைய கொள்கையை படித்தவர்களாச்சே, பெரியாருடைய தடிபிடித்து அரசியல் படித்தவர்களாச்சே. பெரியாரை இழிவுபடுத்தியிருக்காங்க. சீமானனை இழிவுபடுத்தினோடனே பெரியாரை இழிவுபடுத்துவதற்கு அவருக்கு என்ன இருக்கிறது? பெரியாரை பற்றி பேசி அவர் அட்டென்ஷன் சீக்கிங் பண்றாரு, பெரியாரை பற்றி பேசி அவர் வந்து தனக்கான ஆதரவு கொடுத்து விளக்க பார்க்குறாரு, பெரியாரை பற்றி பற்றி விளம்பரம் தேடுறாரு அப்படிலாம் பேசணும் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி. இப்போ nirmala sitharaman கவுண்டர் கொடுத்து பேசுங்க. இந்த ராஜாராணி படத்தில் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தாங்க பயம், மற்றபடி I love யூங்கிற மாதிரி சீமானை மட்டும் தாங்க எதிர்ப்போம், மற்றபடி நாங்கள் பெரியாரை பேசினா கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு திமுக காரன் மொத்தம் இருக்கான். நீங்கள் உண்மையிலே திமுகவுக்கு பெரியார் மேலே பற்று இருக்கும், பாசம் இருக்கும், பெரியார் தான் உங்கள் ஐக்கான், பெரியார் தான் உங்கள் அடையாளம், பெரியார் தான் உங்களுடைய பெருமை, பெரியார் தான் உங்களுக்கு எல்லாமே அப்படின்னா இந்த nirmala sitharaman அவர்கள் பேசிய பேச்சுக்கு மறுப்பு தெரிவிச்சு பாரு. ஏன்னா ஆதாரப்பூர்வம் பேசியிருக்காங்க. இன்னும் நீ மறுப்பு தெரிவிச்சன்னா மொத்த வரலாறும் தோண்டி பாராளுமன்றத்து வாசல்ல வச்சிருவாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.